சப்பா doctor தொழில்னா சும்மாவா? என்னடா அது, பொழுது விடிஞ்சாச்சு, இன்னும் ஒன்றும் ஒரு பேஷண்ட்டும் காணும். எல்லோரும் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி பார்ப்போம்.
அம்மா
யாரோ வராங்க வர்றாங்க.
வா சாமியே. டாக்டரே, ஆ உள்ள இருக்கிறீங்களா?
மா வாங்க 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 வாங்க. இருக்கு இருக்கு, இங்கே தாம்மா இருக்கேன்.
ஆ
வாங்க வாங்க, மொல்ல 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 வாங்க, மொல்ல வாங்க. உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா உட்காருங்க
ஆ ஆ அம்மா, நான் நல்லா தான் வந்துக்கிறேன்.
உட்காருங்கம்மா உட்காருங்க உட்காருங்க. பார்த்து மெதுவா மெதுவா
நீ சொல்கிறத பார்த்தா விட்டா ஐசியூவில் அட்மிட் பண்ணிடுவியாட்டிருக்குதே.
உட்காருமா உட்காருமா.
ஓ
நல்லா இருக்குன்ட்டு என்ன இருமை. அம்மா
ஆ
கொஞ்சம் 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 மெதுவா மெதுவா.
இருமா இருமா, கொஞ்சம் நல்லா உட்காந்திக்கிற. நீ எதை சேர ஆகா விளையாட்ட போட்டு வச்சுக்கிறியாட்டிருக்குதே. அப்பாடா. அப்புறம்
ஏம்மா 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 கொஞ்சம்மா கொஞ்சம். என்னாச்சும்மா என்ன? ஏன் நல்லா தானே இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நான் நல்லா இருந்தா ஏமா உன்னை தேடி நான் வர்றேன்? ஒரு doctor கேட்குற கேள்வியா இது?
சரிம்மா சரிம்மா. அம்மா நான் பொதுவாகவே வந்துட்டு எப்போவும் பாசிட்டிவாக தான் கேட்கறது, சரிங்களா?
ஆ அப்பா கூதல் வருது. இன்னும் பிளட் டெஸ்டே எடுக்கலம்மா. இதில் பாசிட்டிவா பாசிட்டிவ் நெகட்டிவான்னு எனக்கு எப்படி தெரியும்? அது doctor நீ தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
சரிம்மா சார், சரிம்மா சரிம்மா, கண்டுபிடிச்சி சொல்கிறேங்க. உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
அது ஏன் கேட்குற? ஒன்றா ரெண்டா?
ஏம்மா
வாடகை பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை, தண்ணி வாங்குறது பிரச்சனை, தண்ணி எடுத்துகிட்டு வந்து சமந்து ஊற்றுறது பிரச்சனை, ஒரே பிரச்சனை தான். என்னைக்கு மனுஷனா பிறந்தனோ அன்னையிலேருந்து பிரச்சனை முடியலம்மா சாமி.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, நான் வீட்டு பிரச்சனையை கேட்கலாமா?
ஆ ஓ, ஏன் உடம்புக்கு பிரச்சனையா?
உங்களுக்கு உடம்புக்கு என்ன பிரச்சனை? ஆ
அதான் தெரியல, என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல. கை ஏதாவது காமிக்கணுமா?
காமிம்மா காமிம்மா.
ஏம்மா இதுக்கு முன்னாடி ஏதாவது ஜோசியம் பண்ணிட்டு இருந்தியா?
ஜோசியம்லாம் இல்லைம்மா, நாடி பிடிச்சி பார்க்க வேண்டாமாம்மா?
அப்புறம் அட நாடி ஜோசிக்காரா, அடாடா இந்த பழனிசாமி ஏமாத்தி போட்டானே. ஏதோ நீ நல்லா படிச்ச doctor ன்னு சொன்னாங்க.
மா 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 இருமா இருமா,
எங்கம்மா இருக்கிறது? அட கையை போட்டு அமுத்தி போடாத, அப்புறம் நாளைக்கு நான் தான் போய் மாவாட்டோன்னு. நீ போட்டு அமுத்துறதில்ல.
நாடியெல்லாம் ந நல்லா தான் இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வாங்க ஒரு நிமிஷம்,
அப்புறம் எதுக்கு நான் இங்கே வர்றேன்? ஆ என்னம்மா பண்ற?
மூச்சு இழுத்து விடுங்க. மெதுவா மெதுவா மெதுவா.
ஆ ஏம்மா இங்கே என்ன கொஞ்சம் பாரும்மா, நெஞ்சு இங்கே இருக்குதும்மா. நீ குறவழியில் போட்டு அமுத்திட்டு இருக்கிறம்மா. நீ நான் உண்மையா சொல்லு, படித்த டாக்டரா நீயே?
ஏம்மா நீ உண்மையை சொல்லு, உனக்கு உடம்பு சரியில்லையா?
ஆ அட சாமியே, தெரியாம உங்கள்கிட்ட உன்கிட்ட வந்துட்டு இருக்குது. உடம்பு சரியில்லாதாலும் doctor தொலாய் வந்துக்கிறாங்க.
அம்மா உடம்பு சரியில்லாதவங்கன்னா கொஞ்சமாவது வாய்க்கு ரெஸ்ட் கொடுப்பாங்கம்மா. நீ வந்ததுலேருந்து வாய் ஓயவே மாட்டுதேம்மா, அப்புறம் எப்படிம்மா உடம்பு ரெடி ஆகும்?
அட இந்த வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருன்னு எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி இருக்குது, உனக்கு தெரியாதா?
ஆ ஆ ஐயோ ஐயோ, இந்த அம்மாவிட்ட உடம்பு சரியில்லைன்னு வந்தால் இந்த அம்மாவிட்ட சண்டை போட்டே எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல இருக்குதே.
அம்மா மரியாதை மரியாதை குறைவா doctor இப்படிலாம் பேசக்கூடாதுமா, சரியா?
நான் இன்னொரு நல்ல டாக்டரை பார்க்கணுமா? எதையாவது என்னம்மா எனக்கு உடம்புக்கு அதை சொல்லுமா மொதல்.
நல்ல டாக்டர்லாம் பார்க்க வேண்டாமா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்மா.
ஆ
நேரத்துக்கு சாப்பிட்றீங்களா?
நேரத்துக்கா? அப்படிலாம் நான் நேரம் குறித்து வச்செல்லாம் சாப்பிட்றதில்ல, பசி எடுத்தால் சாப்பிட்ருவேன்.
சரிம்மா.
ஆ நல்ல தண்ணி இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி குடிச்சு போடுறேன்.
நல்லா தண்ணி குடிக்கிறீங்களா?
ஆ
இது எங்கே வில்லங்கம் பிடிச்ச பொம்பளையாக இருக்க மாட்டிருக்கு.
ஆ
காலங்கத்தால் பேஷண்டே வரலன்னு நினச்சேன், கடைசியில் இதுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமா. ஏம்மா ஒன்றரை
என்னம்மா புலம்பிட்டு இருக்கிற? நான் தான் என்ற வீட்டில் புலம்பல் தாங்க முடியாம இங்கே வந்தா நீ என்னமோ தன்னை போல புலம்பிட்டு இருக்கிற.
ஏம்மா நான் என்ன பார்க்கா கட்டி விட்டி வச்சிருக்கிறேன் புலம்பல் தாங்கலன்னு இந்த பக்கம் வரத்துக்கு?
ஆமாம் ஆமாம்.
உடம்பு முடியலன்னா கொஞ்சம் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு விடுமா.
ஆ
நொச நொச நொசன்னு நீ பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறதுமா?
இவ்வாறு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் பள்ளிக்கூடம்லாம் போகாத காரணமே இந்த டெஸ்டெல்லாம் எழுத சொல்கிறாங்கன்றத. இதில் இங்கேயும் வந்து நீ என்னமோ டெஸ்ட் எழுது டெஸ்ட் எழுதுங்கிற
ஏமாம்மா இருமா இருமா, ஒரு நிமிஷம் பொறுமா.
இருக்கீங்க.
அம்மா என்ன பண்ணுறேன்னு தெரியலையா?
ஆ
உனக்கு ஒரு ஃபைல் போட்டிருக்கணுமா, அப்புறம் அதை நான் டெஸ்ட் பண்ணணும்ல, என்னானே ஏதுன்னு எல்லாம் எழுதணும்ல.
இன்னும் நான் அட்மிட் ஆகல, அதுக்குள்ள பையன் போட்டியா? ஆ ஆ
ஏம்மா உள்ள என்ட்ரி ஆனாலே ஃபைல் போட்டுருவேன்.
ஃபைலா பையனா?
ஃபைல் ஃபைலுமா, பதிவேடு.
ஃபைலா? சரிம்மா சரிம்மா, போடுமா போடுமா, என்னத்தையோ பண்ணுங்க, டாக்டர்னாவே ஏதோ பண்ணுறீங்க. ம் மா நான் சொல்கிறத எழுதிக்கோ. தக்காளி ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, நூறு கிராம் டீ தூள், அப்புறம் என்ற வண்ணாடிக்கிட்ட என்னமோ சொன்னனே, சோப்பு வாங்கிட்டு வர சொல்லுமா. தண்ணி வாங்குறதுக்கு வேறு சோப்பு இல்லை, இதெல்லாம் எழுதி கொடுமா. நானும் மறந்துட்டு வந்துட்டேன், மல்லிகை லிஸ்ட் பேர் எழுதலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
ஏம்மா இன்னைக்கு காலையில் நான் யார் முகத்தில் முழிச்சேன்னு எனக்கே தெரிலம்மா.
ஒன்றரை வண்ணாடி முகத்தில் முழிச்சிருப்பேன்.
ஏம்மா குடும்ப விஷயத்தெல்லாம் இங்கே இழுத்துட்டு இருக்காதம்மா.
என்றகிட்ட வந்து கேட்டா.
நான் உனக்கு வந்து மாத்திரை என்னென்ன என்னென்ன மருந்து வேணும்னு சொல்லி எழுதலான்னு பார்த்தா அதுக்குள்ளே நீ என்னமோ.
ஆ ஓ அட மருந்து எழுதுறியா? நான் ஏதோ மல்லிகை லிஸ்ட் எழுதுனேன். சரி எழுது எழுது எழுது, மாத்திரை கீத்திரை மாற்றி கொடுத்து போடாத, அப்புறம் பேதி போயிரு எனக்கு. ஆ ம் ம் என்ன வேணும்?
இல்லைம்மா உனக்கெல்லாம் பேதி போகணும், பேதி மட்டும் இல்லை.
ஸோ என்னத்தை இவங்க கொஞ்சம் மருந்து மாத்திரைலாம் அளவாக எழுது சாமி. ஒன்றரை வீட்டு வாடகையே ஒன்றரை மருந்து மாத்திரையில் எழுதி விட்றாத, புரியுதா? ஐயோ அதாவது என்னத்த சொல்கிறது, மனுஷனுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாமல் வியாதியெல்லாம் வரக்கூடாது. எப்போ மாத்திரை சாப்பிட்றோமோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. என்ன எழுதிட்டியா?
ஏம்மா எழுதிக்கிட்டு இருக்கிறேன், நீ அதுக்குள்ளே ஏம்மா தனியாக புலம்பிகிட்டு இருக்கிற?
ஆ ஆ
அதுக்கு ஒரு மாத்திரை எழுதி போடணுமா?
என்ற புலம்பல் எனக்கு, உங்கள் புலம்பு உங்களுக்கு. ஆ சீக்கிரம் கொடுங்க.
மாத்திரை எழுதி கொடுக்கறதுக்குள்ளே அதுக்குள்ளே புலம்ப ஆரம்பிக்கிறியேம்மா. உன்ன மாதிரி நாலு பேஷண்ட் இல்லை, ஒரு பேஷண்ட் ஒரு நாளைக்கு வந்தால் நான் எங்கேயாவது போய் அட்மிட் ஆக வேண்டியதுதாம்மா.
அந்த நல்ல காரியம் நாளைக்கே நடக்குமா? நான் வேணா இன்னொருக்கா வரட்டா?
ஓ இதுக்கு இதுக்கப்புறம் நீ இன்னொருக்கா வேற வரியாம்மா?
சரி கொடுங்க doctor அம்மா. என்ன doctor அம்மா நீங்கள்? நம்ம இன்னும் மாடெல்லாம் தண்ணி கட்டணும், ஏகப்பட்ட சோழி இருக்குது.
இதுக்கப்புறம் நீ எப்படி மாடுக்கு தண்ணி கட்டுறேன்னு நானும் பார்க்குறேன், இரு.
நீ என்ற வீட்டுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
அம்மா, நக்கல் பேச்சுக்கு மட்டும் உனக்கு குறைச்சலே இல்லையாம்மா? கேட்குறேன்.
அது என்ற கூட பிறந்தது doctor அம்மா, அதெல்லாம் போகாது.
ஆ, எனக்கு ஒரு விஷயம் புரியலம்மா. உடம்பு சரியில்லாதப்பவே நீ இவ்வளோ பேசுறியே, உடம்பு நல்லா இருந்தா எப்படி பேசுவ நீ?
villageammani சேனலில் போய் பாரு, நான் எப்படி பேசிக்கிறேன்னு அதில் உனக்கு தெரியும்.
ஓய், அதில் வேற நான் போய் பார்க்கணுமா? நேரில் பார்க்கறது பத்தாதா?
அப்புறம் அம்மா doctor அம்மா, என்ற யூடியூப் சேனலில் villageammani சேனல் ஒன்று இருக்குது. அதை நான் சொல்லும் போது இப்போ எனக்கு ஞாபகம் வந்துச்சு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போடு. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் திரும்பி வருவேன், ஞாபகம் இருக்கட்டு.
அம்மா, உனக்கு உடம்பு நல்லா இருக்குல்ல இப்போ?
அது யூடியூப்னாவே எனக்கு உடம்பு நல்லாயிரு, அது வேறு விஷயம். சரி, நீ சீட்டை கொடுக்குறியே என்ன?
இந்தா கொடுக்குறேம்மா கொடுக்குறேம்மா, ஒரே நிமிஷம்.
ஆ கொடு. ஆ ம் ஓ, நீ என்னத்தை எழுதி வச்சுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க?
இந்தாம்மா, இதில் எழுதியிருக்க மாத்திரையெல்லாம் கரெக்டாக மூணு நாளைக்கு மூணு நேரத்துக்கு.
ஆ ஆ ஆ
ஏம்மா என்ன என்ன உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற?
ஆ இல்லை, உனக்கு நெசமாலுமே எழுத பிடிக்க தெரியாதா?
அம்மா, சும்மா தேவையில்லாம படிப்பதெல்லாம் பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துருமாமா.
ஏன் எங்கள் ஊரில் எங்கள் வாத்தியார் எவ்வளோ அழகா, எத்தனை அழகா, நான் சின்ன வயசுல பள்ளிக்கூடம் போகும்போது ஆனா அவனா கையை பிடிச்சி அத்தனை அழகா கற்று கொடுத்தாங்க. நீ என்றானா இது மாதிரி எனக்கு கிறுக்கி வச்சுக்கிற.
எது கிறுக்கி வச்சிருக்கனா?
அப்புறம்
ஏம்மா, ஒரு டாக்டருக்கு படிச்சவங்கள பார்த்து கேட்குற கேள்வியாம்மா அது?
இங்க வாருமா, நான் doctor படிச்சவங்கள நான் யாரையும் சொல்லலை. ஆனா நீ டாக்டருக்கு படிச்சுக்கிறியாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்குது.
உனக்கு சந்தேகமாக இருந்தால் அதுக்காக நான் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்க முடியாதுமா.
இப்ப இதுல என்ன எழுதிக்கிற, நான் எப்படி போய் வாங்கிட்டு வர்றது?
அம்மா, உனக்கு எதுக்குமா தெரியணும்? நீ மெடிக்கலில் கொடுமா, அவங்க மாத்திரை எடுத்து கொடு.
ஆ நான் சாப்பிட்றேம்மா, நாளைக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீ இதை எழுதி கொடுத்தது எனக்கு தெரியணும்ல.
ஒரு பிரச்சனையும் வராதம்மா, எனக்கு தாம்மா எல்லா பிரச்சனையும் வரும்.
தெரியாதனமா நாம முதல்ல இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு மாட்டிருக்குது. இப்ப என்ன பண்ணோனே?
தெரியாதனமா நான் கதவை இழுத்து மூடாமல் உன்னை உள்ளே விட்டுட்டேன்.
இப்ப நான் இது என்ன பண்ணோனே?
நீ ஒன்றுமே பண்ண வேணாமா.
ஆ
நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியமா, சீக்கிரம் ஃபீஸை கொடுத்துட்டு நீ கிளம்புமா.
என்னது காரியம் ஏதோ பண்ணணும்னா உன் hospital உக்கு வந்தாலே காரியம் பண்ணணுமா?
உனக்கு தானேம்மா, உனக்கு பண்ண வேண்டாம், எனக்கு தான் பண்ணுற நிலமை வந்துடும் போல.
ஆ யாருக்கும் எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ காசு கொடுக்கணுமா? இது இலவச மருத்துவமனை இல்லையா?
இல்லைம்மா, மேலே ஏம்மா இப்போ தான் ஆனாவனாலாம் நல்லா அப்படியே எழுத சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னியம்மா. படிச்சு போட்டு உள்ளே வந்தியா, படிக்காம உள்ளே வந்தியா?
சரி சரி, எவ்வளோவாச்சும் சொல்லுங்க, கொடுத்து போட்டு போகிறேன். சிபே கீபே பண்ணலாமா?
சிபேலாம் பண்ணுறது இருக்கட்டும், இரு உனக்கு இருக்கு.
ஆ எனக்கு இருக்குதா? இதுக்கு மேலே என்னம்மா நீ கொடுக்க போற? இதுவே கொடுத்ததே அதிகமாக இருக்குது. ஐயோ சாமி, இப்போ என்ன அந்த பில்லு போட்டு கொடுக்க போறியாக்கே? கொடுத்து போடு.
பொறுமா பொறுமா, இந்த இப்போ பில்லு கொடுத்துட்றேம்மா.
குடுமா குடுமா. அப்பா எப்படியாவது முதல்ல வாங்கி சீக்கிரம் மாத்திரையெல்லாம் ஜாட் போட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம்னா சும்மா பளிச்சுன்னு உடம்பு ரெடியாயிருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டினா சிவனேன்னு போய் இந்த அம்மாவை நம்புறதுக்கு ஒரு பப்பாளி காசாயத்தை போட்டு குளிச்சு போடணும். பட்டுன்னு போயிருக்கு. நான் அப்பயே சொன்னேன் என்ற மண்ணாடிக்கிட்ட, நான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகலன்னு. கேட்டாரா, அட போயிட்டு வா உள்ளே, போயிட்டு வா உள்ளேன்னா. இங்கே வந்து பார்த்தா காய்ச்சல்னு வந்தா கடைசியில் நெஞ்சு வலி வர வச்சிருவாங்க போல இருக்குது. ஆ என்னம்மா நான் கிளம்பிட்டுமா இன்னமா அந்த பில்லை எழுதுறேன்?
இந்தாம்மா பில்லு
சாமி. என்னது
காட்டுமா. என்னம்மா என்னம்மா உனக்கு டவுட்டு?
என்னது?
அது நல்லா தெரியுதாம்மா? என் வீட்டு வாடகை என் வீட்டு வாடகை ஒரு எட்டாயிரரூவா, என் பைக் இஎம்ஐ ஒரு ஐயாயிரரூவா.
எனக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியுது.
ஐயோ கணக்கு தப்பாக போட்டேன்னா. அப்புறம் என் நகை லோனு ஒரு நாலாயிரரூவா. ஆக மொத்தம் ஒம்பது பத்து பதினேழு வரும்னு நினைக்கிறேன். நான் இருந்தாலும் உனக்கு டிஸ்கவுண்ட் போட்டு பத்தாயிரரூவா தாம்மா போட்டிருக்கேன்.
இல்ல ஒன்றரை வீட்டு வாடகை அடைக்கிறதுக்கு ஒன்றரை பைக்கு அதாவது கியூ கட்டுறதுக்கு என்ற உடம்பு தான் உனக்கு கிடைச்சதா? இந்த நீயே வச்சுக்கொன்ற மருந்து ஒன்றரை மாத்திரையெல்லாம் எனக்கெல்லாம் உடம்பு நல்லா ஆகி போச்சு. நான் கிளம்புறேன் சரியா? ஆ ஆட பாரு, சேர் வேற அது வேற உடம்பு போச்சுன்னா அதுக்கு வேற பில்லை போட்டுருவேன். இல்ல மனசாட்சி இருக்குதான்னு கேட்கறேன் நானு. துண்டு நல்லா கட்டிக்கிறேன்னா மனசாட்சி இருக்குதா இல்லையான்னு கேட்கறேன். நான் நல்லா தான் இருக்கிறேன் அத்தா, நான் நல்லா இருக்கிறேன் பாத்தி, என்ற கையால நல்லா இருக்குது. பில்ல பார்த்த உடனே எனக்கு வந்துருச்சு.
எனக்கு நீ உள்ளே வந்தப்பவே தெரியும் நீ அதை நாடகம் போட்டுட்டு தான் வந்திருக்கன்னு.
அட பாவி மனுஷி, நாடகம்லாம் நான் போடல. காய்ச்சல்னு வந்தவளுக்கு ஒன்றரை வீட்டு வாடகை ஒன்றரை வீட்டு டியூ கட்டுறதுக்கு ஒன்றரை பில்லா கிடைச்சது. ஏதோ ஒரு நூறு ரூபா வரும், சரி போனா போதுன்னு கொடுத்துட்டு போனான்னு பார்த்தா ஆத்தாடி ஆத்தா பத்தாயிரம் ரூபா பில்லு போடுறாளாமா. தயவு செஞ்சு யாரும் இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துடாதீங்க. நான் போயிட்டு வரேன். என்ன நான் போய் நான் நான் வீட்டுல கசாயம் குடிச்சேன்னா எனக்கு நல்லா போயிடுறேன். வரட்டேன். ஆ வரல, இன்னும் வரவே மாட்டேன்.
திரும்பி பார்க்காம போயிருமோ?